எல்லாருக்கும் வணக்கம். மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு செய்தி இன்று என்னவென்றால், நமது புரட்சி கலைஞர் கேப்டன் தனது இறுதி மூச்சை நிறுத்தி கொண்டார். கேப்டன் அவர்கள் வந்து சினிமாவில் மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்குமே நிறைய நல்லது செஞ்சுருக்காரு. சினிமாக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பு என்கிற வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. சினிமாவில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்தாலும் அரசியலிலும் மிகப்பெரிய ஒரு நேர்மையான ஒரு வெற்றியை அவர் அடைந்தார். எதிர்க்கட்சி தலைவராக கட்சி ஆரம்பித்த மிக விரைவில் எதிர்க்கட்சி தலைவராக அவர் வந்திருக்காரு. நல்ல மனிதர், நல்ல ஆத்மா. அவர் வந்து இறுதி மூச்சை நிறுத்தி கொண்டார். மிகப்பெரிய ஒரு வலி. நான்லாம் சின்ன வயசில் 8வது படிக்கும்போது, அதாவது என்னுடைய 13 வயசில் எங்கள் ஊரில் விஜயகாந்த் ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு உறுப்பினராக சேர்றதுக்கு வந்து 50 ரூபாய் அந்த காலகட்டத்தில். அப்போ ஒரு 50 ரூபாய் கேட்கும்போது, நான் 8வது படிக்கிற வயசில் வீட்டில் அம்மாட்ட கேட்கும்போது, அம்மா வந்து படிக்கிற வயசில் உனக்கு எதுக்கு இதெல்லாம் தேவையில்லை, ஒழுங்காக படிப்பு பாடுறான்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் கூட விஜயகாந்த் மேலே இருந்த பிரியம், அவரை நான் அளவுக்கு அதிகமாக நேசித்ததன் காரணமாக வீட்டுக்கே தெரியாமல் நான் 50 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மன்ற தலைவர்கிட்ட கொடுத்து, அந்த போர்டில் வந்து உறுப்பினர் பேர் எழுதுகிற இடத்துல என்னுடைய பேரை எழுத வச்சேன். அந்த மன்றத்தில் நான் சேர்ந்தேன். அந்தளவுக்கு அளவுக்கு அதிகமாக நான் விஜயகாந்தை நேசிச்சிருக்கேன். என்னை போல் எண்ணற்ற லட்சம் மக்கள் கேப்டனை அளவுக்கு அதிகமாக நேசிச்சிருக்காங்க. கேப்டனை நேசித்த எல்லோருக்குமே இந்த நாள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு நாள், ஒரு கருப்பு நாள், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சோகம். அதாவது தன் குடும்பத்தில் ஒருத்தரை வந்து நம்ம இழந்தால் எவ்வளோ பெரிய ஒரு வலி இருக்குமோ, எந்த அளவுக்கு ஒரு கண்ணீர் சிந்துவோமோ, அதுபோன்று கேப்டனுடைய மறைவு இன்று மிகப்பெரிய ஒரு துயரத்தை தருகின்ற ஒரு நாள். இருந்தாலும் கேப்டன், நீங்கள் சினிமாவிலும் சரி, அரசியலிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி, நிறைய பேரை வாழ வச்சுருக்கீங்க. நிறைய பேரோட நேசிப்பு, நிறைய பேரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதனால் நீங்கள் நிறைய உழைச்சிட்டீங்க. இன்று முதல் உங்களுடைய ஆத்மா வந்து ஓய்வு எடுக்க வேண்டும். அதனால் கேப்டன் அவர்களுடைய ஆத்மா ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆத்மா சாந்தி அடைவதற்கு என்னுடைய இறைவனை நான் பிரார்த்திக் கொள்கிறேன். கேப்டனுடைய புகழ் தமிழக வரலாற்றில், இந்திய வரலாற்றில், இந்திய சினிமாவில் தவிர்க்கவே முடியாத மிகப்பெரிய ஒரு சரித்திரம்தான் கேப்டனுடைய புகழும் தியாகமும். கேப்டன் புகழ் எப்போதும் பரவட்டும், ஒளிரட்டும். நன்றி, வணக்கம். சோலை ஆறுமுகம்.